முதலில் தலைப்புச் செய்தி சாபகச்சேரி வைத்தியசாலையின் தில்லுமுல்லுகள் அம்பலம் இனி விரிவான செய்தி குட் ஆஃப்டர்நூன் நான் டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் பிஎஸ் ஹாஸ்பிட்டல் சாபச்சேரி மெடிக்கல் சுப்ரின்டெட் இப்போ வந்து நாலு மணி ஆகுது நானும் ஹாஸ்பிட்டலாக தான் இருந்துக்கிறேன் நான் உரம் போவே நான் இந்த தமிழில் சொல்கிறேன்னு கூட ஒரு வீடியோனு போடனே இங்கிலீஷில் நான் தமிழில் சொல்கிறேன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஜா ஜார்பாணத்தில் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி கேதீஸ்வரன் ஐயா டாக்டர் அசைல குணவர்த்தனை சார் டிஜியோட கதைச்சு இந்த லெட்டர் வந்து டிஃபெக்ஸ் பண்ணி மேக்சிமம் செய்து பார்த்தவ அப்படி இருக்க தக்கனையாக தேங்க்யூ ஸோ மச் பாலிதம் மைபால சார் மைபால சார் வந்து விஷயத்தை விளங்கினா பிறகு ஓ ஹெல்த் செக்ரட்டரி சார் என்னை வந்து சாவாச்சேரிக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணினவர் வந்து இருபது நாள் இது வரைக்கும் நான் ஒருத்தருக்கும் ஆகணும் செய்யலை எல்லாம் நல்லது தான் செய்திருக்கிறேன் சின்ன ஸ்போட்டம் மாற்றிருக்கிறேன் அதே நேரம் ஏனி இனி பில்டிங்கை ஓப்பன் பண்ணிக்கிறேன் பதினாலு வருஷம் பூட்டியிருந்த ஏனி பில்டிங்கை ஜஸ்ட் த்ரீ டேஸில் மாற்றிருக்கிறேன் அதை விட எந்த ஓன் ரிஸ்கில் தான் நான் மாற்றினான் நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படித்தேனா நான் கொம்யூனிட்டி மெடிசின் படிச்சுட்டு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வரையில நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படித்து தான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்திருக்கேன் நான் எந்த ஹாஸ்பிட்டலில் வந்து டெவலப் பண்ணுன்ற வன்மத்தோடு கிட்டத்தட்ட இருபது நாளாக வீட்டையும் போகாமல் நான் இருக்கிறேன் நான் எனக்கு சாப்பிட்றதுக்கும் இடம் இல்லை ஹாஸ்பிட்டல் கிச்சனில் தான் சாப்பிட்றேன் இருக்கிறது வந்து குவார்டர்ஸ் பெட்ஷீட் மட்டும் போட்டிருக்கேன் அதில் வேறு ஒன்றுமே இல்லை அந்த குவார்ட்டர்ஸில் டொய்லெட் ஃப்ளஷ் பண்ணுறது கூட தண்ணி போகாது பாலியால் அள்ளி ஊற்றி தான் நான் இப்போ இருபது நாளாக ஹாஸ்பிட்டலில் தா தாண்டி கொண்டு வந்துக்கிறேன் நான் செய்த வேலையில் கணவருக்கு பிடிக்கல ஹாஸ்பிட்டலில் திறக்கக்கூடாது ஆப்ரேஷன் தியேட்டர் நடக்கக்கூடாது ஜிரணம் செஞ்ச புள்ள பெறக்கூடாது ஜிஎம்ஓஏ என்று சொல்லி ஒரு கொஞ்சம் பேர் வந்து இவர் வந்து எங்கட தமிழ் இனத்துக்கு அப்படின்னு எங்க இலங்கைக்கே சாபம் என்றது ஜிஎம்ஓஏ என்று சொல்லி ஒன்று ரெண்டு புல்லுரிவியல் அதாவது டாக்டர்ஸ் ஒன்று ரெண்டு பேர் எல்லாட்ட பேரையும் பாவிச்சு எல்லாரையுமே மைண்ட் பிரெயின் வாஷ் பண்ணி ஒவ்வொரு ஒரு டாக்டர்ஸை நான் போய் கதை கேட்கும் அண்ணா நீங்க தான் எங்களுக்கு வேணும் இவங்க எங்கள்கிட்ட சொல்லாம பர்ப்புறுதி தான் எங்களோட கடிதம் சொல்லி ஒரு கடிதம் டாக்டர் சமீர என்று சொல்லி டாக்டர் சமீர அதை விட ஒன்று ரெண்டு சிங்கள டாக்டர் செஞ்ச இருக்கிறான் வந்து பத்து நாள் இங்க வேலை செய்யணும் முப்பது நாள் வந்து வீட்டை போகணும் அப்ப அவைக்கு இங்க நாங்க என்ன செய்யக்கூடாது தியேட்டர் ஓபன் பண்ணப்படக்கூடாது பிடியாட்டிக் போல இருக்கிற பேசன் எல்லாத்தையும் டிரான்ஸ் பண்ணணும் அவ வந்து லீவ்ல வீட்டை போகணும் சாவாச்சேரி ஹாஸ்பிட்டல் இப்படியே இருக்கணும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலில் அழிய போகணும் தாங்கள் மூன்று நாலு வருஷத்துல ஆறாவது டிஜி மாதிரியான ஒரு ஆள் ரெண்டு மூணு பேர்கிட்ட கடிதங்கள் எடுத்துக்கணும் வந்து நாங்கள் அங்கே எடுத்துக்கொண்டு போயிருந்தோம் எவ்வளவு காலம் சாவாச்சேரி ஹாஸ்பிட்டல் இப்படி வச்சிருக்கேன் தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணியில ஒரு அம்மா இங்கே புள்ள பெற ஒரு ஆள் மண்டை உடைஞ்சி வந்தால் ஆம்புலன்ஸ்ல அனுப்புறது இந்த ஹாஸ்பிட்டல் நல்லா ஒர்க் பண்ற என்று சொல்லி யாராவது என்ன வந்து கேட்க வேண்டிகிட்ட ரெண்டே ரெண்டு ஆம்புலன்ஸ் மட்டும்தான் திருப்தியோட வேலை ஆகும் அதை விட எல்லா நர்சிங் ஸ்டாஃபும் எல்லா எச்எஸ்ஏ ஸ்டாஃபும் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு விதமான டாக்டர்ஸும் வந்து மென் ஆஃப் ஓர்மமா இங்க வேலை செய்கிறார்கள் ஒரு சில பேருக்கு வந்து வெளியில பிரைவேட்ல எல்லாம் திறந்து வச்சிருக்கணும் வடிவா சொல்றாள் மோடர் மெடிக்கேர்ல வந்து ஒன்று ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணி ஒர்க் பண்ணினா அப்ப அவைக்கு இங்கே வார பேஷண்ட்டுக்கு வந்து நான் சொல்லி அனுப்பணும் இங்க மருந்து சரியில்லை அதனால் இங்கே என்ன செய்யிருக்கணும் ட்ரக் ஸ்டோரை அப்படியே வச்சிருக்கணும் மருந்து எல்லாம் நிலத்துல இருக்கு அது சம்மந்தமாக மினிஸ்ட்ரியில் கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டு அங்க இருந்து ஆக்ஷன் எடுக்காமல் இப்போவும் நிலத்துல ஏசி இல்லாமல் தான் மருந்து நிலத்துல வச்சிருக்கு மருந்துகள் பழுதாகும் அது சம்மந்தமாக கடிதம் அடிச்சிட்டேன் அந்த லிஃப்ட்டுகள் வேலை செய்யலை அது சம்மந்தமாக கடிதம் அடிச்சிட்டேன் பவர் சப்ளை என்ன எடுக்கல அதுலேயும் ஊழல்கள் நடந்திருக்கு அது சம்மந்தமாக கடிதம் அடிச்சிட்டேன் ஹாஸ்பிட்டல் திருத்த வலிக்கிற காண்டி இவை என்ன செய்யணும்னு சொன்னால் டாக்டர் விபி பாத்திர சார் வந்து பாவம் அவரோட சிங்களால் நெல்ல மெனிசன் அவருக்கு விளங்குகிற இல்ல யாழ்ப்பாணத்துல இருக்கிறார்கள் பொலிடிக்ஸ் முக்கியமா அரசியல் பொலிடிக்ஸில் விளங்குறீங்கள உண்மையா சொல்றேன் என்றால் அரசியல் பாவம் நாங்கள் ஆபீஸ்ல இருக்கிறார்கள் தான் முழு கள்ளர் ஸ்பெஷலா வடிவா சொல்றேன்னு சொன்னால் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிறார்கள் தான் பிளவிடுகிறது அரசியல் வாரியல் அவ எங்கண்ட கதையை கேட்டுதான் கேட்டு நம்பி செய்கிறது சரிதானே இப்ப இவ என்ன செய்திருக்கிறோம்னு சொன்னால் அங்கே ஓடி அங்கேயோடி ஓடி எங்கட கவர்னர் ஓடி எல்லா டேய்மோடினா என்னுடைய கடிதம் வந்து ஹோண்டரபல் மாய பாலித மாயிபாலசர் செக்ரட்டரி எனக்கு அப்போ அழைத்தார் சார் எனக்கு இங்கேருந்து வாங்குவோன் சொல்லாமல் நான் வாழ்க்கையில் போக மாட்டேன் டாக்டர் அஜீவ் என்று சொல்லி கொமெடி மெடிசன் முடிச்சு போட்டுருக்கிறார் அதையும் சொல்கிறேன் தமிழ் மக்களுக்கு விளாங்கணும்ன்றதுக்கு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மருத்துவ நிர்வாகம் படித்த ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒன்று ரெண்டு எம்எஸ்சி ஹோல்டர்ஸ் நான் சரிதானே நானா இருக்கலாம் டாக்டர் திவாகர அண்ணாவா இருக்கலாம் அல்லது டாக்டர் தேலனியம்மாவா இருக்கலாம் டாக்டர் குமாரவேளம்மனாக இருக்கலாம் இவர் நாலு பேர் தான் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் முடித்தார்கள் மிச்சம் முழு பேரும் சமூக மருத்துவமன்ற மருத்துவ நிர்வாகத்துக்கு சம்பந்தமே இல்லாது அதால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் ஆறாம் தேதி மருத்துவம் சம்பந்தமான மருத்துவ நிர்வாக பதவிகள் கொடுக்கலையும் ஒருத்தருக்குமே கொடுக்கல டாக்டர் ரஜீவ் என்றவர் இன்டர்வியூவுக்கு போய் குவாலிஃபிகேஷன் இல்லையான்னு சொல்லி திருப்பி வீட்டுப்பட்ட அனுப்பப்பட்ட ஒரு டாக்டரை கொண்டு வந்து இன்றைக்கு லெட்டரோட வந்து பிபி சமன் பாத்திர அவரும் ஒரு கொம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட் டாக்டர் கேவிஸ்வரன் அவரும் ஒரு கம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட் மீன் தமிழை சொல்றேன் அவ வந்து இந்த யாழ்ப்பாணத்தை வந்து ஒரு ஒரு பலிக்கடாவாக்கினால் சொல்லலாம் சிங்களம் தெற்குல இருக்கிற சிங்களவர் வந்து சிங்கள அரசாங்கம் வடக்குல இருக்கிற தமிழ் ஆக்களுக்கு வந்து மருத்துவ வசதிகளை ஒழுங்கா கொடுக்கிறேன் பொய்ய நிரப்போணம் என்றை காண்டி ஒரு அரசியல் பாடக்காயலா தான் எங்கட கேதீசரன் ஐயாக்கள் இது விளங்காம இவேட இன்னபிஷியன்சி விளங்காம எங்கட சில பொலிட்டீஷியன்ஸும் வந்து இவ சொல்றத நம்பி உண்மையா பொலிட்டீஷியன் என்றது பாவம் அவ எங்களை நம்பி தான் பண்ற கவர்மெண்ட் ஆபீஸ்ல சேஸ இருக்கிற நாங்கள் தான் சரியான ரெக்கார்டிங் சரியான எவிடென்ஸை கொடுக்கணும் நாங்கள் பிள விட்டுட்டு எங்கள்ட ஊழல்கள் எங்களுடைய பொம்பளை சம்பந்தமான பிரச்சினைகள் நாங்கள் மரண சடங்கு செய்யணும் என்று சொன்னால் கடாவருக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் காசு வேண்டது அதை விட சாவச்சேரியில இருந்து தெல்லிப்பழைக்கு அதை மாற்றி அமைக்கிறது தெல்லிப்பலைக்கு இல்ல யாழ்ப்பாண போதனா வித்தியாசம் செத்த ஒரு ஆளு அங்கா அனுப்பிவிடுவது அப்ப அங்காவே வச்சு ஐஸ் பட்டியல வச்சு பார்த்து பதினஞ்சு நாளைக்கு இழுத்து எடுக்கிறது அப்ப செனம் என்ன செய்யும் தோட்டக்காத ஏதாவது அடை வச்சு போட்டாவது நாங்கள் பொடி எடுப்போம்னு சொல்லி அப்படி இது முதலே நடந்திருக்கு அதை விட என்ன வடிவா சொல்றேன்னு சொன்னால் நான் ஆமீட்ட நேவீட்ட கேட்ட நான் இந்த ஹாஸ்பிட்டல பெயிண்ட் அடிங்க சொன்ன விஷயம் நாங்கள் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு போயிடுவோம் உங்கண்ட ஆக்கள் தாங்கள் கூலிய போட்டு பெயிண்ட் அடிச்சாண்டு இது காரணம் காசு எடுத்த வரலாறு இருக்கு அதால கடிதம் தாங்க அதுக்கு நான் இங்கிலீஷ் கடிதம் எழுதி நேவி கமாண்டர் கொமாண்டர் கொடுத்துருக்கிறேன் அது சம்பந்தமா அப்படி நடக்காது எந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல தயவுசதி செய்து வந்து ஹாஸ்பிட்டலுக்கு பெயிண்ட் சொல்லி அவையே ஓம் பண்றான் நான் அந்த ஹாஸ்பிட்டல திருத்தி போடுவேன் நான் அந்த ஹாஸ்பிட்டல் டெவலப் பண்ணிடுவேன் என்றால இவை மேக்சிமம் ட்ரை பண்ணினேன் நான் இதை ட்ரை பண்ணினவ என்னால எல்லாம் போயிடுச்சு வந்து இருபது நாள் எல்லாத்தையுமே மாத்திட்டேன் இந்த வெள்ளிக்கிழமை நான் பிளான் பண்ணியிருந்தேன் அஞ்சாம் தேதி ஹாஸ்பிட்டலில் வந்து தியேட்டரை திறப்பான் தியேட்டரை ஓப்பன் பண்ணுவோம் சிசேரியன் செய்வம்னு சொல்லி கொழும்பில் இருக்கிற டாக்டர்ஸ் மேர் பேராதனையில் இருக்கிற டாக்டர்ஸ் மேர் யாழ்ப்பாணத்தில் எனக்கு படிப்ப தெய்வங்கள்கிட்ட காலில் விழுந்து கேட்டு சேர் மேர ஓம்னு சொன்ன பிறகுதான் வந்து பார்க்க சொல்லி நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எனக்கு சரியான கவலையாக இருக்கு நான் அழுகிறேன் உங்களுக்கு தெரியாது இந்த வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ண இருந்த தியேட்டரை இவ பிளான் பண்ணி ஸ்டார்ட் அந்த ஜிஎம்ஓஏ டாக்டர் மதிவதனன் ஜிஎம்ஓஏ வந்து டாக்டர் சமீர் டாக்டர் செல்லையா பிரணவன் செல்லையா அப்படியான ஒரு கொஞ்ச பேர் வந்து என்ன வேண்டாம எனக்கு எதிர ஒரு குற்றம் இருந்தா அந்த குற்றத்தை நிரூபிக்க சொல்லுபோம் நான் அதையாவது காசு வேண்டியன் யாராவது பொம்பளையோட தகாத முறையில் நடந்து வேண்டியான் யாராவது எம் மோசிக்கு பேசினான் எனக்கு எழுதியிருக்கிற கடிதம் இந்த செட்டியை நான் கொண்டு வந்து வந்து வச்சுட்டு நான் பேசுனதுக்கு வந்து செட்டி ஆமன் என்னடா நான் அது விறகு கொண்டமே இந்த செட்டி இதில் தான் இருக்குது நான் இதை மாற்றவும் இல்லை புதுசாக எடுக்கவும் இல்லை வேற காரணம் சொல்லி இருக்கிறோம் என்னென்றால் ஆ ஜாழ்ப்பாணத்தில் அந்த ஏனி பில்டிங்கை திறக்கிறது இப்போ நான் திறந்துருக்குறேன் தானே ஏனி பில்டிங் இதுவரைக்கும் ஸ்மூத்தாக தானே நடந்து கொண்டு இருக்குது இதுவரைக்கும் நாங்கள் அவங்க பிள்ளையும் பார்த்துருக்கிறோம் தானே இதில் காயப்பட்டாக்கள் எல்லாம் தானே இருக்கிறோம் அதை வந்து நான் ஒரு பேக்கப் ஜென்ரேட்டர் இல்லாமல் ஓப்பன் பண்ணி போட்டு நாம சொல்லிடலாம் பதினஞ்சு வருஷமா உங்களோட கலுசட அட்மினிஸ்ட்ரேஷனால ஒரு ஏனி பில்டிங்குக்கு நீங்க கட்ட முன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் பவர் சப்ளை பேக் சப்ளை வேணும் சொல்லி செய்ய இல்லாம ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியாம ரிஸ்க் அசஸ்மெண்ட் இல்லாம தானே ஐயா நீங்க இவ்வளவு செய்திருக்கிறீங்க அதுக்கு நானா பாலி பேஷண்ட் ஏதாவது நடந்தேன்னு சொன்னா ஐயா நீங்களானே தானே பதினஞ்சு வருஷமா வந்த காசை திண்டு வீட்டை கொண்டு போய் கேஜி ஐயா உதில நீங்கள் குளிர் காஞ்சி உள்ள பார்மசியலுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பார்மசிக்கு கொடுத்து என்ன பார்மசி நிப்பாட்டி பட்டு பிரியாபலின் போன்ற ட்ரக்களை வந்து கடத்துறதுக்கு ஆக்களுக்கு கொடுத்து அதை கொண்டே ஸ்கூல்ல குழந்தை பிள்ளைகளுக்கு கொண்டு போய் மனநோய் வரக்கூடிய கூடிய வழி நிவாரணிகளை வித்து அதுல தான் உழைச்ச காசுல எனக்கு தெரியல நீங்கள் அறுபது வயசு ரிட்டையர் பண்ணவும் இல்லை நீங்கள் உந்த காசை உண்ட பாவத்தை எத்தனை ஜென்ரேஷன் போனாலும் அழிக்கலாது எந்த மனச்சாட்சிக்கு நான் மிதிச்சு தான் கேம்பஸுக்கு போனான் நான் யாழ்ப்பாணத்துல பிறந்த ஒரு ஆள் எனக்கு எங்கே போயும் வேலை செய்யலும் எனக்கு இங்கிலீஷ்லையும் வேலை செய்யலும் தமிழ்லையும் வேலை செய்யலும் சிங்களத்திலையும் வேலை செய்யலும் நான் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை உள்ள ஆள் எனக்கு எங்கேயும் வேலை செய்யலும் நீங்கள் என்ன என்ன அனுப்பினாலும் இங்கே அனுப்ப பேராதனையா வேலை கோல் பண்ணி கேளுங்க வராது ராமநாதன் சொல்லி ஒரு எம்ஓ பிளானிங் பேராதில் இருந்தவராண்டு ஆக்கள்கிட்ட கேளுங்கோ அங்க இருக்கிற சிங்களவர் உங்களுக்கு சொல்லுவாங்க எப்படி என்று சொல்லி நான் இதே சாவாக்கியில் வேலை நான் இதே ஹாஸ்பிட்டல் எம்ஓ பீடியாட்டுக்காக வேலை நான் இந்த கையால நான் ஒரு நாள் சோட்ஸோட வழியால் இருக்க கூட புறக்கிற பைய ஓடி வந்து சோட்ஸோட வந்து பார்த்து கே கேஸ் என்று சொல்லி ஒரு சிக்கன் கடை வச்சிருக்கிற கடை ஒன்று கேஸ் ஏதோன்னு சொல்லி அந்த அவற்ற பிள்ளை நான் ஓடியந்து பார்த்து ஷோர்ட்ஸோட ஓடி பார்த்து அந்த பிள்ளைய ரீசசிடேட் பண்ணி யாழ்ப்பாணம் அனுப்பி அந்த பிள்ளைக்கு நான் ஆறோ வயசோ எட்டோ வயசு நான் இங்க இருபத்தி நாலு மத்தியாலும் பிள்ளை டிவோர்ஸ் கேட்க மூன்று வயசு பிள்ளையோட தனி குவாடர்ஸ்ல வேலை செய்து நான் விட்டுட்டு போனான் செத்தாலும் பொடியை அலிமன் கடை அதாவது வந்து ஆனரவுக்கு இஞ்சாலும் இந்த பொடியை கொண்டு வராதுங்கன்னு சொல்லி கொண்டு தான் போனான் மனக்கவலையோட எழுதுறேன் நீங்கள் நான் என்னதான் குத்தி புரிஞ்சாலும் என்னதான் தலையிலா நின்றாலும் டாக்டர் ராஜீவ கொண்டு நாலு மணி நான் இப்பவும் கதலையில தான் இருக்கிறேன் எனக்கு என்னுடைய மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் பாலிதம் அய்பால சேரோ கொன்றபுள் சுனில் டிஆிசரோ கொன்றபுள் அஹ் எனக்கு கடிதம் அனுப்பாம உங்களோட புன்னுருவி கடிதங்களுக்கு நான் அசைய அசையமாட்டேன் அங்க அடிச்சு கேட்டு நான்

எந்த போன் நம்பர் சைபர் ஏழு ஏழு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு டபுள் நைன் டூ டபுள் டூ ஃபோர் டபுள் நைன் டூ ஃபோர் இருநூற்றி இருபத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு சைபர் ஏழு ஏழு இந்த நம்பருக்கு நீங்கள் மரண அச்சுறுத்தலை ஏற்படுத்தலாம் அப்படி இல்லாட்டி நான் வெளியே சாப்பிட போய்களை வெட்டலாம் தயவு செய்து என்ன வெட்டுங்கோ யாரையும் வெட்டாயுங்கோ தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா பேசுபூர் சாச்சேரி எம்எஸ்